முச்சந்தில இயேசுவை பத்தி சொல்லலாம்னா எவனும் வரமாட்டான். ஏன்னா முச்சந்தில என்ன இருக்கும், நாத்தடிக்கும். முச்சந்தில ஸ்மெல் வரும். முச்சந்தில கலீஜான பாச பேசுவாங்க. முச்சந்தில அசுத்தமான மனுஷன் இருப்பான். அசுத்தமான மனுஷனுக்கு இயேசு என்ற வெளிச்சத்தை, அசுத்தமான மனுஷனுக்கு இயேசு என்ற வாசனையை அறிவிக்க யாரும் இன்னைக்கு இல்ல. கலர் கலர்லாம் லைட்டா போட்டு குதூகலமா 3 hour concert, music concert பண்றாங்க நிறைய பேரு. அதுக்கெல்லாம் வாலிப பிள்ளைங்க போறாங்க. வாடா ஊழியம் பண்ணானா, நோ, நீ வேற வேணாம் வாடா. நீ இதை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, பாடல்கள் உன்னை உணர்ச்சி வசப்பட்டதா இல்ல உள்ளுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு உன்னை விடுதலையாக்க வேண்டியதா? நீ பாடுற ஆவிக்குரிய பாடல்களா இருக்கலாம், நீ பாடுற வர்ஷிப் சாங்ஸா இருக்கலாம், நீ போற மியூசிக் கன்சர்ட்டா இருக்கலாம். உன்னை உணர்ச்சி வசப்பட்டு உன்னை அப்படியே துள்ள வச்சு ஒரு பொண்ணை பார்த்து உஷார் பண்ண தோணுதா? இல்ல பாடல்கள் உனக்குள்ள போய் தேவன் மிகவும் பெரியவர், உன்னை தேவனுமாக அர்ப்பணித்து நீர் பெருகவும் நான் சிறுக வேண்டும். மியூசிக் கன்சர்ட் போடுறது, ரிஜிஸ்ட்ரேஷன்ல போய் பண்றதெல்லாம் நீங்க போங்க. நீங்க போயிட்டு அந்த கூட்டங்களுக்கு போகும்போது கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கா நாங்க பாருங்க. நீ அந்த கூட்டத்துக்கு போகும்போது ஒரு பொண்ணை சகோதரியா பாப்பியா, என்னவா பாப்ப, நீ யோசிச்சு பாரு. உனக்கு நடத்த போற அந்த அந்த ஹீரோ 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 என்ற பாஸ்டரு உனக்கு இயேசுவை போல காட்டுவாரா இல்ல வேற மாதிரி ஹீரோவை காட்டுவாரா?